எத்தனை பொய், எத்தனை பிரச்சனை, எத்தனை ஒரு திருப்பம் திருப்பம்னு சொல்லிட்டு அதிரடி திருப்பம், அப்படியே பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையும் வந்து ஏமாற்ற போகிறாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. ஸோ அதாவது எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரோகிணி எப்போ வந்து சிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாதமாகவே கேட்குறாங்கிறதுனாலையோ என்னவோ வந்து பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் வந்து இந்த ஒரு விஷயத்த நடக்கிற மாதிரி காமிச்சு நடக்கிற மாதிரி காமிச்சு அப்படின்னு இந்த புலி வருது கதைன்னு சொல்லுவாங்கல்ல, புலி வருது வருதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நிஜமாக புலி வரும்பொழுது யாருமே காப்பாற்ற வராமல் கடைசியில் வந்து அந்த புலி சாப்பிட்டு போயிடும். அதே மாதிரி தான் இங்கே கடைசியாக வந்து ரோஹிணி நிஜமாக மாட்டும் பொழுது யாரும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல் கை தட்டி ஓ அப்படி மாட்டிட்டாங்களா சரிப்பா அப்படின்னு ஏதாச்சும் ஒரு மீமில் மட்டும் பார்த்து விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வெறுப்பேற்றுற மாதிரி விஷயங்கள், லாஜிக்கே இல்லாத விஷயங்கள். ஒரு ஃபோனை ஒருத்தங்க இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, வித்யாட்ட வந்து வித்யா தான் அதை பண்ணாங்கிறது தெரிஞ்சிருச்சு. இதுக்கு நடுவில் வந்து ஸ்ருதி ரவியோட ஃபங்க்ஷனுக்கு யார் யார் என்ன பண்ணுறா, பத்திரிகையில் பேர் போட்டதுக்கெலாம் ச இது இப்போ ஒரு பாராட்டு தெரிவிச்சுட்டு அதையும் வந்து மீனாவோட ஐடியா தான் சொல்லி சொன்னதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதில் ஒரு திருப்பமாக நம்மளும் வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருக்கே பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிற மாதிரி வந்து அந்த சேதுன்னு ஒருத்தர் கால் பண்ணி அந்த தாத்தா பாட்டி பார்த்து அது வித்யாவை தான் சொல்ல, வித்யா உன்னை பேசி மனசை மாற்றிட்டுவாங்க, உனக்கு கொஞ்சம் இலகுன மனசு, நீ பேசாமல் இரு, நான் உள்ளார போகிறேன்னு முத்து கிளம்பி போனோம். அவங்க முருகன் நினச்சி கதவை திறந்து முத்துன்னு உடனே ஷாக் ஆகிட்டாங்க. இப்போ ஒரு முத்து என்ன கேள்வி கேட்குறாரு அப்படின்னா, இந்த ஃபோனை தெரியுதா, இது என் ஃபோன், என் ஃபோன் நீ தான் வந்து செருப்பு தைக்கிறவங்க இடத்துல வந்து விட்டுருக்க, நீ என்ன எப்படி என்ன என்ன பண்ண, எதுக்கு என் ஃபோன் எடுத்த அப்படின்லாம் வந்து கேட்டா, இவர் நீங்கள் டக்குன்னு சமாளிச்சு என்ன சொல்கிறாங்க, என் ஃபோன் போயிடுச்சு, செகண்ட் ஹேண்டில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன், ரெண்டாயிரம் ரூபா காசு நீங்கள் கொடுங்க, உங்கள் ஃபோன் அது எனக்கு தெரியாதுங்கிறாங்க. சரி, அந்த ஃபோனை பார்க்கவே இல்லையாங்க. இப்போ ஒரு ஃபோனை வாங்குறீங்க, வாங்கும்போது செக் பண்ணுவீங்க, அந்த ஃபோனோட வால்பேப்பரே வந்து முத்தும் மீனாவும் தான், உங்களுக்கு முத்து மீனாவும் தெரியும். இந்த கேள்வியை கேட்கலாம் முத்து, அந்த கேள்வியை கேட்கல. உடனே இவங்க என்ன சொல்லி சமாளிக்கிறாங்க அப்படின்னா வந்து நான் ஆன் பண்ணவே இல்லை, சார்ஜ் போட்டாங்க, ஒருத்தன் காசு போட்டு வாங்குறீங்க ஃபோனை, ஃபோன் ஒர்க் ஆகுதா இல்லையா கூட பார்க்கல அப்படிங்கிற கேள்வியை கூட கேட்கலன்னா என்ன ஒரு முட்டாள்தனான்னு தெரில. இதை வச்சு ரோகிணி உடனே சந்தோஷப்படுறாங்க, நம்மளை மாட்டி விடலையா வித்யான்ட்டு. ரோகிணி தான் தப்பு செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி, ரோகிணி தான் வந்து ஃபோனை எடுத்து வித்யா கிட்ட கொடுத்துருக்காங்கிறத பற்றி எங்கே வச்சு பேசுவாங்க, ரகசியமாக தானே பேசுவாங்க. நடு ஹாலில் எல்லாரும் கேட்குற மாதிரி எல்லாம் அந்த பார்லர் அப்பாவோட வேலை தான் அப்படின்னு பேச அதை வந்து ரோகிணி கேட்குறாங்களா, மடையனுங்களா நீங்கள், நீங்கள் எப்படி ஹீரோ ஹீரோயினாக இருக்கீங்க அந்த கதையிலங்கிறது நமக்கு புரியவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து அப்படியே கட்டி பிடிச்சி வந்து ரோகிணியும் ஸ்ருதியும் சேர்றதை தான் பார்க்க வேண்டியது இருந்துச்சு இன்றைக்கி. சாரி, வித்யாவும் சேர்றதான் இன்றைக்கி பார்க்க வேண்டியது இருந்துச்சு. அந்த கொடுமையை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். கூடவே காதலர் தினத்துக்கு இன்னும் வந்து பதினாலு நாள் தான் இருக்குது. ஸோ கீழே இருக்க அந்த லிங்கையோ இல்லை வந்து ஷாப்பிங் பேக் ஐக்கானையோ கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸை இப்போயே பர்ச்சேஸ் பண்ணி வச்சு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். Thank you.